முருக பக்தர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதிதாக பள்ளிக்கூடம் சேர்க்கக்கூடிய மாணவர் மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை தொழில் புதுசாக ஆரம்பிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி தொழில் செய்துக்கிட்டு இருந்தவங்களாக இருக்கட்டும், ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். ஏன்னா சிறு தொழில் செய்கிறவங்க, பெருந்தொழில் செய்கிறவங்க, வண்டி வாகனம் வைத்திருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த ஆயுத பூஜைங்கிறது ஒரு சிறந்த நாள். எனக்கு ஆயுத பூஜையை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டாடுவீங்க. நல்லபடியான பூஜைகள் நடக்கும். நீங்கள் ஆயுத பூஜை வண்டி வாகனங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி சிறப்பான முறையில் வண்டி வாகனங்கள் எல்லாமே வச்சு நல்லா பூஜை பண்ணிட்டு வருவீங்க. அவங்களுடைய தொழில் நல்லபடியாக மேலும் பெருகி இந்த வருடத்தை விட அடுத்த வருஷம் இன்னும் மேன்மையான ஒரு உயரத்துக்கு நீங்கள் போகணும்னு சொல்லி மனமாற நான் வணங்கக்கூடிய நாகபராசக்தி அம்மன்ட்டையும் அருள்மிகு கோட்டக்கருப்பண்ண சுவாமிகிட்டையும் இதர பரிபார தெய்வங்கள்ட்டையும் மனசார வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி முதல் கண் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலில் நடக்கக்கூடிய விசேஷத்தை தெரிவிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த காணொலி. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய விஜயதசமி அன்னைக்கு காலையில் மகா பிரத்யங்கரா தேவிக்கு அற்புதமான ஒரு பூஜை நடக்க போகுது. அதாவது 108 பெண்கள் 108 தீர்த்த குடம் சுமந்து மகா பிரத்யங்கரா தேவி கோயிலை சுற்றி அம்மாவை சுற்றி 108 பெண்களும் அந்த கருவறையில் சென்று மகா பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்ய போகிறாங்கங்க. அது ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பக்தர்கள் எல்லாருமே கருவறையில் போயிட்டு கருவறையில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு நம்ம கைகளால் நம்ம செய்யக்கூடிய அபிஷேகங்கிறது ஒரு உயர்ந்த உத்தமம். அந்த அபிஷேகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அருள் திரு நாகபராசக்தி அம்மனும் பிரத்யங்கரா தேவி அம்மனும் அருள்மிகு கோட்டகருப்பண்ண சுவாமியும் பக்தர்களுக்கு வழங்குறாங்க. அந்த தீர்த்த குடம் நடக்க போகிறது. அதுதான் காலையில் நடக்கக்கூடிய விசேஷம். ஒரு 10 மணி அளவில் நடந்துடும். 10 மணியில் ஆரம்பிக்கக்கூடிய விசேஷமாகப்பட்டது மாலை 4 மணி வரைக்குமே தொடர்ந்து நடக்க தான் இருக்குது. தீர்த்தக்குட அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் அன்னதானம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த அன்னதானமும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு மகா பிரத்யங்கரா தேவி யாகம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த மகா பிரத்யங்கரா தேவி யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொம்மை கொளுத்துறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம போன வருஷம் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நிறைய வேடிக்கைலாம் வச்சு ஒரு அசுரன் மாதிரி ஒரு பொம்மை செஞ்சு அந்த பொம்மையில் இது வச்சு அந்த அசுரன் மாதிரி வச்சு அதை வதம் பண்ணுற மாதிரி அதை ஏற்பாடு செய்வாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்துட்டு நாளா நாளைக்கு ஆயுத பூஜையுடைய மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு நடைபெற உள்ளது. நிறைய பக்தர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சாமி உங்களுடைய கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை, நிறைய நாங்கள் வீடியோ பார்க்குறோம், எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் வீடியோ எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக சொல்கிறேங்க. இது திருவாரூர் மாவட்டம், திருவாரூரில் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டியாணி கிராமம். ஊட்டியாணியில் ஸ்ரீ நாகபராசக்தி அம்மனுடைய ஆலயம்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பழமையான கோவில். இந்த பழமையான கோவிலை புனரமைச்சு 25 26 வருஷமாக நான் நடத்திக்கிட்டு வரேன். 26 வருஷமாக நம்மளுடைய கோயிலுடைய நிர்வாகம் வந்து என்னுடைய கைகளில் தான் இருக்குது. அருள் திரு நாகபராசக்தி அம்மனுடைய அருள்வாக்கு பீடமாகவும் கருப்புசாமி அருள்வாக்கு பீடமாக இருக்குது. இது ஒரு சிவன் கோயில். இதில் வந்து இருக்கக்கூடியதில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடியது கூத்த ஆண்ட ஈஸ்வரர், கூற்று ஆடிய ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க, கூத்த ஆண்டவர்னு சொல்லுவாங்க, கூற்று ஆடிய ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க. மூலஸ்தானத்தில் சிவபெருமான் தான் இருக்கார். பார்வதி தேவி சிவபெருமான் ஒரே கருவறையில் அமையப்பெற்ற ஒரு அற்புதமான திருக்கோவில்னா அது நம்ம கோவில் மட்டும்தான். மற்ற கோவில்லாம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ஒரு கருவறை இருக்கும், பார்வதிக்கு ஒரு கருவறை இருக்கும். கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முத்தாலம்மன் கோயிலில் இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் முத்தாலம்மன் கோயிலில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க அம்பாள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து ஆக்ரோஷமாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு அமைதியான தெய்வமாக, மிகுந்த சாந்த சுரூபிணியாக இந்த இடத்துல வந்து தாய் இருக்காங்க. ரொம்ப உக்ரமான ரூபம் வந்து பிரத்யங்கரா தேவி தான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி தான் ரொம்ப உக்ரமான ரூபமாக, அகோர ரூபமாக இருப்பாங்க. வாசலில் இருக்கக்கூடிய வக்ரகாளியம்மன் இவங்களும் வந்து ரொம்ப எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப உக்ரமாக இருப்பாங்க. மற்றபடி நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து சாமிகளுமே ரொம்ப சாந்தமான முறையில், அமைதியான முறையில் தான் இருப்பாங்க. நம்ம கோயிலில் கிட்டத்தட்ட 126 தெய்வங்கள் இருக்கிறாங்க. மகா பிரத்யங்கரா தேவியை உட்பட்டு 126 தெய்வங்கள் மூர்த்தமாக இருக்காங்க. உருவமற்று இருக்கக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் வழிபடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா 66 தெய்வங்கள் உருவம் இல்லாமல் வழிபட்டுட்டு இருக்கோம். உருவ வழிபாட்டில் உள்ளவங்க 126 தெய்வங்கள் வழிபாட்டில் இருக்காங்க. அவ்வளோ அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இடம் இது. வந்து திருவாரூர்லேயே வந்துட்டு ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு கோயிலுக்கு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பஸ் வசதியிலையும் இருக்குது, உங்களுக்கு ஆட்டோ வசதிகள் இருக்குது. நீங்கள் திருவாரூர் மாவட்டம் வந்துட்டு திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கோ இல்லை திருவாரூர் ஸ்டேஷனுக்கோ வந்துட்டு திருவாரூர் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கோ வந்துட்டு நீங்கள் வந்து ஊட்டியாணி ஸ்ரீ நாகபராசக்தி அம்மன் கோயில் போகணும் அப்படிங்கிறதுக்கான வழியை அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அதுக்கான பஸ்ஸுக்கு வந்து அடையாளம் காட்டி கொடுப்பாங்க. பஸ்ஸுடைய சைடு அந்த பஸ்ஸோட சைடு மிரர்லேயே நம்மளுடைய கோவில் பேர் எழுதியிருக்கும். ஸ்ரீ ஊட்டியாணி நாகாத்தம்மன் கோயில் அப்படிங்கிறது வந்து பஸ்ஸோடைய சைடுலேயே பேர் போட்டிருப்பாங்க, நேம் போட்டிருப்பாங்க. அந்த நேம் பலகையெல்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு ஊருக்கான நேம் போர்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஊட்டியாணி நாகபராசக்தி அம்மனுடைய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதை போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய கோவிலுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் உண்டு. நல்ல ஒரு யாரை கேட்டாலும் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி நம்மளுடைய கோவில் ஸ்ரீ நாகபராசக்தி அம்மன் கோவிலுக்கு உண்டு. அந்த அளவுக்கு மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வம் அருள்மிகு நாகபராசக்தி அம்மன். இந்த திருக்கோயிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர். இந்த கோயிலுக்கு வந்துட்டு குழந்தை பேர் இல்லைன்னு வந்தவங்க நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக வரக்கூடியவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தெய்வம். எதுக்காக அதை குறிப்பிட்டு சொல்கிறேன் தொடர்ச்சியாக வரணும் அப்படிங்கிறவங்க சில பேர் ஒரு 2 டைம் வருவாங்க, 3 டைம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து அம்மா வந்து அம்மாவே கெதின்னு யார் ஒருவர் வந்து உள்ளன்போடு நினச்சி அம்மாட்ட போனால் அம்மா நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. அம்மாட்ட வந்து தொடர்ச்சியாக நம்ம போனோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீருங்கிற நம்பிக்கை யாராருக்கெல்லாம் இருந்து அன்னையை தேடி வராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களை அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தெய்வம் இங்கே இருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுடைய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இங்கே நடக்கக்கூடிய யாகம்தான். பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை இரவு இதெல்லாம் தொடர்ந்து அதர்வண பத்திரகாளி பிரத்யங்கரா தேவிக்கு இந்த இடத்துல யாகம் நடக்கும். இந்த யாகத்தில் 1000 கிலோ வரைக்குமே பட்டை மிளகா போட்டு யாகம் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக நடக்கும். வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ, அமாவாசை பௌர்ணமியில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோக்குள்ளே தொடர்ச்சியாக அந்த இடத்துல யாகத்தில் மிளகா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பக்தர்கள் வரக்கூடியவர்கள் இங்கே வரவங்க அவங்களுடைய கோரிக்கை மனுவாக எழுதி கட்டுவாங்க. சில பக்தர்கள் அவங்க வேண்டுதலை வெத்தலையில் எழுதி கொண்டாந்து அக்னியில் கொண்டாந்து போடுவாங்க. இது எல்லாமே இந்த கோயிலில் உள்ள சிறப்பம்சம். அப்புறம் வந்து இந்த கோயிலில் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து இதுதான் பரிகாரம், யாகம் தான். இந்த கோயிலில் நடக்கக்கூடிய யாகம், பூஜைகள் பரிகாரம். அதுக்கப்புறம் ரொம்ப இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப தாமதமாக போகிறவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப கிரகத்தால் தள்ளி போகுது, இல்லை செய்வனையால் தள்ளி போகுது, இல்லை ரொம்ப நேர காலத்தால் தள்ளி போகுது, இதை சரிப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த இடத்துல வாழைமர கல்யாணம் பண்ணுவாங்க. அது 1000த்தில் ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி தான் வாழைமர கல்யாணம் பண்ணுவாங்க. அதுதான் அந்த இடத்துல பெரிய பரிகாரம். மற்றபடி இந்த இடத்துல செவ்வாய், வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் தொடர்ந்து இந்த இடத்துல அருள்வாக்கு உண்டு. கருப்பண்ணசாமி அருள்வாக்குங்கிறது புதன்கிழமை, சனிக்கிழமை, அப்புறம் அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி, இந்த 2 நாட்களுமே இங்கே தொடர்ந்து அம்மாவோட அருளால் அருள்வாக்குங்கள் கருப்பசாமி வாக்கு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அம்மனுடைய அருள்வாக்குங்கிறது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை அன்னைக்கு பகலில், பௌர்ணமி அன்னைக்கு பகலில் தொடர்ச்சியாக இந்த இடத்துல அம்மனுடைய வாக்குங்கிறது இந்த இடத்துல சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய அம்மனுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிரச்சனையை அம்மா கண்டிப்பாக நிவர்த்தனை பண்ணி வைப்பாங்க. இந்த இடத்துல உண்மையான நம்பிக்கையுடன் நீங்கள் அம்மா கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா, உங்களை தேடி வந்து உங்களுக்கு 1000 கஷ்டம் இருக்கும், 1000 துன்பம் இருக்கும், உங்களோட நிறைய வேதனைகள் இருக்கும், நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்களை தேடி வந்து அம்மா நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது தான் இந்த கோயிலுடைய சிறப்பு. அம்மாட்ட வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன நினைக்கிறோமோ அதை வந்து கோரிக்கையாக நம்ம எழுதி கட்டணும் அப்படின்னா, நம்ம என்ன எழுதி கட்டுறோமோ அந்த வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சிறப்பு யாருக்கு உண்டுன்னா அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுக்கு உண்டு. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம போகிறோம், ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம், ஒரு விஷயத்தை நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா அது அம்மாவுடைய அருள் இல்லாமல் நம்மளால செய்யவே முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை நம்ம பார்ப்போம், லட்சக்கணக்கான பேரை நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த லட்சக்கணக்கான பேருடைய முகங்களும் நம்மளுடைய மனசில் ஆழமாக தங்கிடாது. ஒரு சில முகம் வந்து நம்ம மனசில் தங்கும், ஒரு சில முகம் வந்து நம்ம மனசில் தங்காது. ஆனால் எல்லாருமே நம்ம வகையில் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பலன் செஞ்சவங்களா இல்லை நமக்கு நன்மை செஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனால் அதை நம்மளால் அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருக்கும். இப்படி அந்த மாதிரியான பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவிலாக ஸ்ரீ நாகபராசக்தி அம்மனுடைய புனித சேத்திரம் இருக்கும். இந்த இடத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதிலேருந்து மகா பிரத்யங்கரா தேவி அம்மனும் நாகபராசக்தி அம்மனும் படிப்படியாக அவங்கள அதிலிருந்து மீட்டு வெளில கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தெய்வமாக அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் இந்த இடத்துல இருக்காங்க. சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு திரும்பவும் ஒரு ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்ல விதமாக கொண்டாடுங்க.
அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல என்னுடைய தாய் நாகபராசக்தியை மட்டும் மனமாற வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.